ஹலோ கைஸ், இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தே பத்து செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். எதுக்கு அப்படின்னா உங்கள் டெரஸ் கார்டனில் நீங்கள் fruits plants வச்சு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரொம்ப லோ மெயின்டெனன்ஸில் ரொம்ப ரொம்ப கம்மியான இடத்துல எல்லா பிளான்ட்ஸுமே கவர் பண்ணுற மாதிரி, பேசிக்காக எல்லா பிளான்ட்ஸும் கவர் பண்ணுற மாதிரி என்னென்ன செடிகள் இருக்கோ அதை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு இதில் நீங்கள் டெரஸில் உங்களோட டெரஸ் மாடியிலே வச்சு வளர்த்துக்கலாம். ஸோ ஒரு தொட்டியில் இல்லை க்ரோ பேக்கில் அதுக்கேற்ற மாதிரி சைஸஸுமே நான் சொல்லிடுறேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் டெரஸ் கார்டனுக்கு ஆப்டான செடி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அந்த பட்ஜெட்குள்ளே plants எல்லாமே குவாலிட்டியாகவும் இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன plants நம்ம கிட்ட இருக்குது. உங்களுக்கு தேவையான டெரஸ் கார்டனிங் வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்காக. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பலா செடிங்க. முக்கணியில் ஒன்று இந்த பலா, மா, பலா, வாழை, இது மூணுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எல்லாமே கம்மி ஹைட்டில் உங்களுக்கு சீக்கிரமாக காய்க்கு காய்க்கக்கூடிய, வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அந்த மாதிரி அன்சீசனல் fruits கூட இதில் இருக்குது. ஸோ பலா செடி நீங்கள் பார்க்குறது வந்து வியட்நாம் சூப்பர் அர்லி ஜாக் தாங்க. ஆல் டைம் பலா, தாய்லாந்து ஜாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பலா செடி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு மஞ்சள் கலர் சோளை தான். ஸோ ஒரு ஃபேமிலி சாப்பிட்ற அளவுக்கு இது நல்லா ஒரு சைஸில் வரும். உங்களுக்கு இதோட பிளான்ட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி இன்ச் க்ரோ பேக் இல்லை twenty five litre water can இந்த மாதிரி ரீயூசபிள் பண் இருக்கிற திங்ஸை கூட வச்சு நீங்கள் இதை உங்கள் மாடியில் வச்சு வளர்த்துக்கலாம். இதோட மேக்ஸிமம் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு seven seven and half feet போகும். நீங்கள் வேணும்னா கட் பண்ணி விட்டுக்கலாம். வருஷத்துக்கு மூணு வாட்டி உங்களுக்கு காய்கள் வைக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்க்கக்கூடியது லெமன் செடிங்க. லெமன் ஒன்று இருந்தால் போதும். உங்கள் வீட்டில் எதுவுமே இல்லாத டைமில் நீங்கள் சிம்பிளாக லெமன் ரெசிபிஸ் எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஹைப்ரிட் லெமன். நல்ல லெமன் வந்து நீட்டாக நீட்டமாக காய்கள் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதோட ஃபோட்டோஸ் எல்லாம் எப்படி இருக்கும் நான் அட்டாச் பண்ணுறேன். இந்த பிளான்ட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இதுக்குமே உங்களுக்கு ஒரு பன்னெண்டு பதினஞ்சு இன்ச்சு க்ரோ பேக் ஒரு தொட்டி இருந்தால் போதும், அதுவே சூப்பராக இருக்கும். அதுவே போதுமானது தான். இந்த அளவுக்கு தான் நம்ம கிட்ட plants குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அடுத்து பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வாழை செடி தாங்க. வாழையில செவ்வாழைங்க. செவ்வாழை முக்கியமாக சொல்லணும், ஏன்னா இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. வாழையில எல்லாமே சிறந்தது. செவ்வாழை எல்லாருமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடியது. டைஜஸ்டிவ் பர்பஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ இது ஒரு கன்று வாங்கி வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கே தெரியும் வாழையடி வாழையாக அது வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு சின்ன சின்ன கணுவாக பக்கம் பக்கம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுவுமே ஒரு டெரஸில் வைக்கக்கூடிய ஒரு ஹைப்ரிட் வெரைட்டி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த அளவுக்கு பிளான்ட் ஹைட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ருபீஸ் வரும்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. எல்லாத்தோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸுமே வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் கேட்லாக்ல இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி குட்டியாகவும் நல்ல ஒரு கலரில் ரெட்டிஷ் கலர்லையும் ஸ்வீட்டாகவும் இருக்கக்கூடிய பார்படாஸ் செடி தாங்க. ஸ்வீட் செரி இதோட இன்னொரு பேர். இந்த செடியுமே இப்போ நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. இதுவுமே நீங்கள் மாடியில் வச்சு வளர்த்துக்கலாம். சீசனுக்கு உங்களுக்கு நல்ல காய்கள் பிடிக்கும். இந்த சைஸ் இப்போ இருக்கிற சைஸ்லேயே கூட நீங்கள் வச்சுருந்தா கூட உங்களுக்கு சீசன் ஆயிடுச்சுன்னா காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த பிளான்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்க்கக்கூடியது ஒரு கொடி வெரைட்டிங்க. ஜூஸ் காயின்னு சொல்லுவாங்க. சில ஊரில் வந்து பேஷன் ஃப்ரூட், பேஷன் ஃப்ளவர் கிடையாது, பேஷன் ஃப்ரூட்டு. இது நல்லா ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். இதோட ஃப்ரூட் வந்து எல்லோ கலர் ஃப்ரூட்டு. இதுலேயே டூ த்ரீ வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. நம்ம கிட்ட இருக்கிறது இப்போ எல்லோ கலர் ஃப்ரூட் வெரைட்டி தாங்க. ஸோ இதுதான் இதோடது. இதுவுமே ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. செப்பரேட்டாக காமிக்கிற பாருங்க. இது கொடி கொடி வெரைட்டி. நெக்ஸ்ட் ஒன் வந்து டிராகன் ஃப்ரூட். டிராகன் ஃப்ரூட் இப்போல்லாம் மோஸ்ட்டாக எல்லாருமே விரும்பி வாங்குற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது இப்போ நீங்கள் வாங்கி வச்சு வளர்த்துக்கலாம். இது வந்து சில ட்ராபேக்ஸ் எல்லாம் ஒரு கஸ்டமர் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. இது எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ தனியாக போடுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இதோட ப்ரைஸ் ரேஞ்சுமே உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சம்திங் வரும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் புஷ் ஆரஞ்சுங்க. புஷ் ஆரஞ்சு உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் ரேஞ்சுக்கு இப்போ ஃப்ளவர்ஸோடவே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃப்ளவரிங் ஸ்டேஜில் தான் இது. ஆல் சீசன் உங்களுக்கு வந்து sweet sweet with sour taste ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி தான் இருக்கும். சூப்பராக நீங்கள் டெரஸில் வச்சு வளர்த்துக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆல் டைம் மேங்கோ. வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி உங்களுக்கு காய்கள் வைக்கும். இது ரொம்ப ஹைட் சின்னதாக தான் இருக்கும். க்ரோத்தே உங்களுக்கு கண் கூட பார்க்கவே முடியாது. ரொம்ப ஸ்லோ க்ரோத். பட் உங்களுக்கு வந்து சூப்பராக ஃப்ரூட் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். காயிலே உங்களுக்கு பிஞ்சிலே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிராஃப்டட் பிளான்ட் தான் இது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் கூட டூ ஹண்ட்ரட் வரும்னு நினைக்கிறேன். டூ ஹண்ட்ரட் தான். அடுத்து இன்னும் பட்ஜெட் ரொம்ப ரொம்ப லோவாக ஒரு தேர்ட்டி ருபீஸ் ரேஞ்சில் உங்களுக்கு ஃப்ரூட் பிளான்ட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டே கிடைக்குங்க. திராட்சை செடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸுக்கு இப்போ ஃப்ளவரிங் ஸ்டேஜில் ஒன்று ரெண்டு ஆரம்பிச்சிருச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், இதோட கொடிகள் இந்த அளவுக்கு தான் இருக்கும். இது ஒரு கொடி வெரைட்டி. கொய்யாங்க. கொய்யா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒன்று இருக்க வேண்டியது. அதில் நீங்கள் எந்த வெரைட்டி செலக்ட் பண்ணுறீங்களோ அது உங்களை பொறுத்து தான். கொய்யா நம்ம கிட்டேருந்து ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ரேஞ்சுக்குள்ளேயே உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸுமே கவர் ஆகிடும். L forty nine, Taiwan pink கொய்யா, பீட்ரூட் கொய்யா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெரைட்டிஸ்லாம் நம்ம கிட்ட இருக்குது. இப்போ ஃப்ளவரிங் அண்ட் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ்லேயே இருக்குது. இதுவுமே நீங்கள் ஒரு பதினஞ்சு இன்ச்சு க்ரோ பேக்கில் வச்சு வளர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹைட் கம்மியாகவும் சூப்பராகவும் டேஸ்ட்டாக இருக்கும். அட்லாஸ்ட் பார்க்கக்கூடியது வந்து செமி ஷேடு. கொஞ்சம் நிழலாக கொஞ்சம் வெயிலாக இருந்தால் போதும், இந்த செடி நீங்கள் ஈஸியாக வளர்த்துடலாம். நம்ம கிட்ட ஃப்ளவரிங் ஸ்டேஜோட